வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். மருத்துவ ஜோதிடம்னு ஒன்று இருக்குங்க. மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது ஒரு தனி சப்ஜெக்டு. அந்த காலத்தில் ஜோதிடர்களும் மருத்துவர்களும் ஒரே நபர். மருத்துவம் தெரிந்தால் ஜோதிடம் தெரியும், ஜோதிடம் தெரிந்தால் மருத்துவம் தெரியும். எந்த நாள், எந்த நட்சத்திரம், எந்த திதி, எந்த யோகம், எந்த கரணம், மருந்து கொடுத்தா எப்போ குணமாகும், எத்தனை நாளில் குணமாகும் அப்படிங்கிற மாதிரி கால்குலேஷன் எல்லாமே தெரியும். காலப்போக்கில் வந்து எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் பாவகம் எட்டாம் பாவம் ரெண்டும் இந்த தொடர்பு இருந்தால் சாப்பிடக்கூடிய இந்த சாப்பிடக்கூடிய மெடிசின் பார்த்தீங்கன்னா மற்றொரு நோயை கொடுத்துருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆறாம் பாவகம் ஒன்பதாம் பாவம் தொடர்பு இருந்ததுன்னா மருந்து சாப்பிடாமலேயே குணமாயிரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆறு ஒன்பதாம் பாவம் தொடர்பு ஏற்பட்டால் சித்த மருத்துவம் வந்து அட்வைசபிள் அண்டு தெய்வ வழிபாடு மூலமும் தெய்வ மந்திரங்கள் மூலமாகவும் குணமடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பத்தாம் பாவம் பலமாக இருந்ததுன்னா சாப்பிடக்கூடிய மெடிசினுக்கு செவன்ட்டி பர்சன்ட் வந்து நன்மை தரும். ஆறாம் பாவமும் பத்தாம் பாவமும் தொடர்பு அடைஞ்சதுன்னா உடலோட உறுதி பாதிக்கப்படுமா. நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க, கொஞ்ச நாள் பார்த்தோன்னா வீக் ஆயிடுவாங்க. இந்த நாலாம் பாவகத்தில் பார்த்தீங்கன்னா நாள்பட்ட வியாதி, தீராத நோய் எல்லாம் குறிக்கும். ஆறாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் தொடர்பு இருந்ததுன்னா உடல் உறுப்பு செயல் இழத்தல்னு சொல்கிறாங்க. ஆறு பன்னெண்டு பார்த்தீங்கன்னா தொடர்பு இருந்தால் உடம்பு சரியில்லைன்னா விந்து குறைவு, அடிக்கடி வாந்தி ஏற்படும் சொல்கிறாங்க. இந்த ஆறு எட்டு பன்னெண்டு பாவகத்தோட எந்த பாவம் தொடர்பு கொள்கிறதோ அந்த பாடி பார்ட்ஸ், உடல் நலம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறதுங்க. இதெல்லாம் வந்து மருத்துவ ஜோதிடம் சொல்லுதுங்க. லக்னம் வந்து ஒற்றைப்படை ராசியாக இருந்தால் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். லக்னம் வந்து இரட்டைப்படை ராசியாக இருந்தால் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும்.
தாது மூலம் ஜீவன் சொல்லுவாங்க. தாது அப்படின்னா அலோபதி மெடிசின் டேப்லெட் சாப்பிட்றது. மூலம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா மூலிகை, சித்த மருத்துவம், ஆயுர்வேதம். ஜீவன் அப்படின்னா அந்த மீன் எண்ணெய், சில அனிமல்ஸ்லேருந்து ஆயில்ஸ்லாம் எடுப்பாங்கள்ல, மீன் எண்ணெய் மாதிரி, அதை சாப்பிட்டா குணமாகும். அந்த லக்னம் என்ன லக்னம் அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்தமான நம்ம மருத்துவ முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா விரைவில் குணமடையக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு வந்து இருக்குது. ராகுவுக்கு எட்டாம் இடத்தில் உள்ள பாவம் சம்பந்தப்பட்ட ரிலேஷன்ஷிப்புக்கு இரண்டு தாரம் அல்லது தொடர்புகள் இல்லீகல் கான்டாக்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் சுக்கிரன் இருந்தால் மாமியார் மருமகளுக்கு ஆகாது. பொருத்தம் பார்க்கும்போது சுக்கிரன் செவ்வாய் ரெண்டு பேருடைய ஜாதகத்தில் ஆறு பத் எட்டு பன்னெண்டாக இருக்கக்கூடாது. எப்பவுமே ரெண்டாம் வீடு வந்து பலமாக இருக்கணும். தனம், வாக்கு, குடும்பம், ஒரு புதிய வரவு வர்றதை ரெண்டாம் பாவம் குறிக்கும். அதில் உள்ள கிரகம் அதனுடைய லக்னாதிபதி நல்ல இடத்துல இருக்கணுங்கிறாங்க. கெட்டு போயிருந்ததுன்னா வரக்கூடிய தனம், வாக்கு, குடும்பம், வரக்கூடிய புதிய உறவுகளால் பிரச்சனைகள் ஏற்படும். குரு சுக்கிரன் இணைவு சரி வராது. ஒரு பெண்ணோட நட்சத்திரம் மூல நட்சத்திரம் வந்து மாமனாருக்கு ஆகாது. ஆயிலியம்னா மாமியாருக்கு ஆகாது. விசாகம் கணவனுடைய உடன் பிறந்த சகோதரர்களுக்கு ஆகாது.